Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். ஆளுநர் இவர் ஒரு அரசுடைய ஒரு பொம்மை நிர்வாகி மட்டும்தான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்குது. அந்த முதலமைச்சரும் அவரால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அந்த அமைச்சர்களும் சொல்வதை மட்டும்தான் இந்த ஆளுநர் கேட்டு நடக்கணும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் ஒரு உத்தரவை போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த தீர்ப்பை, இந்த உத்தரவை ஏற்க முடியாது என்பதைப் போலவே தொடர்ச்சியாக ஆளுநர் ரவி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதுவும் draupadimurmu தலைமையில் ஒரு ஆளுநர் மாநாடு நடந்துச்சு தெரியுமா? அந்த மாநாட்டுக்கு அப்புறம் ஆளுநர் ரவியுடைய செயல்பாடுகள் வேற மாதிரி மாறி இருக்கு. ரொம்பவும் குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவர்கள் மனசுல நஞ்சை விதைக்கக்கூடிய வேலையில இந்த raj bhavan ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாடு அரசை மீறி ஆளுநர் ரவி அவர்கள் நம்மளுடைய ஸ்கூலுக்குள்ள நுழையக்கூடிய எல்லா வேலையும் செஞ்சிருக்கிறாரு. ஒரு ரகசிய கடிதத்தை ஸ்கூலுக்கு மட்டுமல்ல, ஸ்கூல் அசோசியேஷன் இருக்கும் தெரியுமா, அந்த அசோசியேஷன் மெம்பர்ஸுக்குமே ஒரு கடிதம் என்பது ராஜ்பவன்ல இருந்து அனுப்பப்பட்டிருக்கு. அப்படி அந்த கடிதத்தில் இருந்தது என்ன, அந்த கடிதம் ஏன் அனுப்பப்பட்டது, அந்த கடிதத்தை வாசிக்கும் போது நமக்கே பகீர்ன்று இருக்கு, இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற எண்ணம் இதை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்குமே உருவாகும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஆளுநருடைய செயலாளர் அவர் ராஜ்பவன்ல இருந்து ஒரு அறிக்கையை அனுப்புறாரு. யாருக்கு அனுப்புறாரு அப்படின்னா தமிழ்நாடு அரசுடைய செயலாளருக்கு அனுப்புறாரு. அதுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த கடிதத்துல ஐசிஹெச்ஆர், அதாவது Indian Council of Historian Research, இந்த ஐசிஹெச்ஆர் வந்து ஒரு அருங்காட்சியகத்தை டிசைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அருங்காட்சியகத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய nursery, primary, matriculation, higher secondary school, அது மட்டுமல்ல சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி உள்ளிட்ட அத்தனை ஸ்கூல்லையுமே அமைக்கணும். அதை மாணவர்களுக்கு காட்சிப்படுத்தணும். அதாவது பார்ட்டிசியன் ஹாரர்ஸ் ரிமெம்பர்ஸ் டே அப்படின்ற ஒரு டேவை ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கொண்டாட வேண்டும் அப்படின்றதான் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்க பார்ட்டிசியன் ஹாரர்ஸ் ரிமெம்பரன்ஸ் டேன்னு கேட்குறீங்களா? அதாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டுச்சு தெரியுமா? அப்படி பிரிக்கப்பட்டதுக்கு பிறகு இரு தரப்புலையுமே பல்வேறு வன்முறைகள், கலவரங்கள் நடந்துச்சு. இதையெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இந்த தினத்தை அனுசரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரதமர் modi அவர்கள் ஒரு ட்விட்டர் போடுறாரு. அதுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசின் கீழ் வரக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்டும், அதுக்கு வந்து கல்வி நிறுவனமாக இருக்கட்டும் அல்லது வந்து பொதுத்துறை நிறுவனங்களாக இருக்கட்டும், இதன் சார்பாக பொதுமக்களுக்கு அப்போது நடந்த அந்த வன்முறை காட்சிகள் எல்லாம் படமாக போட்டு காண்பிப்பது தான் இந்த பார்ட்டிசியன் ஹாரர்ஸ் ரிமெம்பரன்ஸ் டே அப்படின்றது. இப்போ சமீபத்தில் ஐஐடியில் கூட நடந்துச்சு. இந்த ஐஐடியில் கலந்து கொண்ட ஆளுநர் ரவி அவர்கள் தான் தேச பிரிவினையை தூண்டக்கூடியதான் அந்த திராவிட சித்தாந்தம் அப்படின்னு சொல்லி பேசினாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கடிதத்தை தான் தமிழ்நாடு அரசை மீறி, தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையை மீறி ஆளுநர் மாளிகை எல்லா பள்ளிகளுக்கும் அனுப்பியிருக்கிறாங்க.
குறிப்பாக சிபிஎஸ்இ மற்றும் ஐசிஎஸ்சி பள்ளிகளுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு பள்ளி துவங்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டு அரசுடைய அனுமதி வாங்கணும், அங்கீகாரம் வாங்கணும். அது சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி பள்ளிகளாக இருந்தாலுமே தமிழ்நாட்டு அரசுகிட்ட தான் அவங்க என்ஓசி வாங்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தமிழ்நாடு அரசை மீறி raj bhavan எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களுக்கு இப்படி ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணலாம்? இது குறித்து கல்வியாளரான பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸ்கூலுக்கு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனுமே அது தமிழ்நாடு அரசின் வழியாக தான் போகணும், தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை தான் அதை செயல்படுத்தணுமே தவிர raj bhavan எப்படி இந்த ஆர்டரை பாஸ் பண்ணலாம்? ராஜ்பவனுடைய செயலாளர் இப்படி எழுதி இதெல்லாம் கடைபிடிக்க சொல்வதற்கு ரூல்ஸ்ல அனுமதியே கிடையாது. அது போக இந்த ஹாரர்ஸ் ரிமெம்பரன்ஸ் டே, இப்படியான ரிமெம்பரன்ஸ் டேவெல்லாம் நம்ம தமிழ்நாட்டு பள்ளிகளில் அனுசரிக்கப்பட்டதே இல்லை. அப்படியே அனுசரிக்கப்பட வேண்டும் என்றாலும் கூட அது தமிழ்நாடு அரசு தான் சொல்ல வேண்டுமே தவிர ஆளுநர் மாளிகை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். இன்னொரு பக்கம் congress எம்பியா இருக்கக்கூடிய சசிகாந்த் செந்தில் அவர்கள் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது குழந்தைகளோட மனதுல நஞ்சை விதைக்கக்கூடிய ஒரு செயல்பாடு, இந்த மூவே ஒரு நான்சென்ஸா இருக்கு, தமிழ்நாடு மக்கள் இதை கண்டிப்பாக தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நேர்காணல சசிகாந்த் செந்தில் எம்பி அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசை மீறி ஆளுநர் மாளிகையை எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்ற கேள்வி வந்தாலுமே, இன்னொரு பக்கம் இந்த பார்ட்டிசியன் ரிமெம்பரன்ஸ் டே அப்படின்னு சொல்லி கடைபிடிக்க சொல்றாங்க தெரியுமா, இதுவே ரொம்ப ரொம்ப மோசமானது. இது ஏன் இவ்வளவு மோசமானது? அப்ப எல்லோரும் கேள்வி கேட்கலாம், என்னங்க அது ஒரு ரிமெம்பரன்ஸ் டே தானே, அப்ப நடந்த கலவரத்தை நினைச்சு பார்க்கணும், நாடு பிரிவினை ஆச்சுன்னா எப்படி நடந்திருக்கும் அப்படின்றத ஒரு காட்சிப்படுத்த போறாங்க, ஒரு அருங்காட்சியகம் வைக்க போறாங்க, இதுல என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி நீங்க எல்லாருமே கேட்கலாம். ஆனா அவங்க அமைத்திருக்கக்கூடிய அந்த அருங்காட்சியகம் என்பது ரொம்ப ரொம்ப மோசமானது. இதை ஆதாரத்தோடையே நம்மளால் சொல்ல முடியும். இந்த பார்ட்டிசியன் ஹாரர் ரிமெம்பரன்ஸ் டே இருக்குல்ல, இந்த டேவுக்கு ஒரு சில பிடிஎஃப் ஃபார்மேட்ல எல்லா பொதுத்துறை நிறுவனங்களின் சார்பாகவும் மெட்ரோ ரயில் சார்பாகவும் பொது இடங்களில் வைக்கப்பட்டு மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம எடுத்து பார்த்தோம். எடுத்து அதை படிக்கும்போது பகீர்ன்னு இருக்கு. அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த பக்கம் இருந்தோம் இந்த பக்கம் இருந்தோம் மக்கள் வந்து மைக்ரேட் ஆகி வேற வேற பக்கம் போயிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக வரலாறுன்னா என்னங்க சொல்லணும், ஒரு பக்கம் மட்டுமே சொல்லக்கூடாது, ரெண்டு பக்கமும் என்ன நடந்துச்சுன்னு சொல்றதுக்கு பேர் தான் வரலாறு. ஒரு பக்கம் சொல்வதற்கு பேர் வந்து அது வரலாறு கிடையாது. ஆனா இங்க முழுக்க முழுக்க ஒன் சைடா மட்டும், அதாவது பாகிஸ்தானில் என்ன நடந்தது, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சீக்கியர்களுக்கு மத சிறுபான்மையினர்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டது என்பதை மட்டுமே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அருங்காட்சியகமாக தான் இந்த இது இருக்கு. குறிப்பா சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்துக்கள் சீக்கியர்கள் காணாமல் போன பட்டியவர்களை ஆல்பபெட் ரீதியா போடப்பட்ட அந்த பட்டியலை எல்லாம் இதுல வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்துக்கள் கொல்லப்பட்ட போது அரசு கிட்ட போய் அவங்க உதவி கேட்குறாங்க, லெட்டர்ஸ் போடுறாங்க. ஆனால் பாதி லெட்டருக்கு மேலே இந்த அரசு கண்டுகொள்ளவே இல்லை அப்படின்றதும் அதில் இருக்கு. கிட்டத்தட்ட மூன்று லட்சம் இந்துக்கள் இந்தியாவுக்கு பாதுகாப்பு கேட்டு வந்தாங்க. முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பாதுகாப்பாக அனுப்பப்பட்டாங்க. ஆனால் இந்துக்களுடைய கிராமங்கள் அத்தனையுமே தீ வச்சு கொளுத்தப்பட்டது. இது எப்போ ஆரம்பிச்சிச்சுன்னா நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல போலீஸ் திட்டமிட்டு இந்து மற்றும் சீக்கியர்களை மட்டுமே சுட்டாங்க, சுட்டு கொன்னாங்க. அது மட்டுமல்ல, மார்ச் ஆறாம் தேதி இந்துக்களுடைய கிராமங்கள் எல்லாம் தீ வச்சு எரிக்கப்பட்டுச்சு. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அவங்கெல்லாம் மழை வெள்ளத்தில் கஷ்டப்பட்டு இந்தியாவுக்கு அடைக்கலம் தேடி வந்தாங்க. இன்னொரு பக்கம் பங்களாதேஷ், இப்போ இருக்கக்கூடிய பங்களாதேஷ்ல இருந்து ஈஸ்ட் பாகிஸ்தான், அப்ப அங்கிருந்து வரக்கூடிய அந்த இந்துக்கள் எல்லாமே தங்களுக்கு வாகனம் வராதா அப்படின்னு சொல்லி அரசு கிட்ட உதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாங்க. பத்தாயிரம் இந்துக்கள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த ஜெகுலம் அப்படின்ற பகுதியில் வந்து ஆபத்தில் இருந்தாங்க. உணவு கூட இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கரண்ட் இல்லை. ஐம்பதாயிரம் இந்துக்களும் சீக்கியர்களும் அங்கே இடம்பெறுவது என்பது தடுக்கப்பட்டுச்சு. இதில் இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாமே முஸ்லிம்களால் சூறையாடப்பட்டுச்சு. முன்னூத்தி நாற்பது சீக்கிய இந்துக்கள் கொல்லப்பட்டாங்க, இருநூத்தி ஐம்பது பேர் காயம்பட்டாங்க. இதெல்லாம் நான் வந்து அந்தந்த பேப்பர் கட்டிங் அதில் போடுறாங்க. அது மட்டுமல்ல, சுதந்திரம் கிடைச்ச பிறகும் கூட அங்கே வந்து மைக்ரேட் என்பது நடந்துகிட்டே இருந்துச்சு. நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பொறுத்த வரைக்கும் ரெண்டரை லட்சம் பேர் பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. அதுவே ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் பேர் வந்தாங்க. அதுவே ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பேர் வந்து மைக்ரேட் ஆகி வந்தாங்க. ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து ஆறு ட்ரெயின் பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் போயிட்டு வந்துச்சு. ஃபுல்லாக டெட் பாடிஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அது மட்டுமல்ல, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்து பெண்கள் அனைவருமே ரேப் செய்யப்பட்டாங்க. கட்டாய மதமாற்றம் செய்யப்பட்டு அங்கிருப்பவர்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கப்பட்டுச்சு. இப்படி திருமணம் செய்வதிலிருந்து தடுப்பதற்காக தங்களுடைய பெண்கள் தாங்களே கொள்வதற்குரிய சூழ்நிலை என்பது அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்தியா பாகிஸ்தான் உடன்பாடுக்கு அப்புறம் பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கம்மியான பெண்களை தான் கொடுத்தாங்க. பல்வேறு பெண்களை அடிமைகளாக பாகிஸ்தான்ல இருந்து வித்துட்டாங்க. நாம் எல்லாம் காலையில எந்திரிக்கும் போது ஸ்மைலோட எந்திரிக்கிறோம். ஆனா இது போன்ற வரலாறுலாம் நீங்க பாருங்க, பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண்கள் வந்து ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு சொல்லி இந்த பிடிஎஃப் ஃபார்மேட்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் ஒவ்வொரு போட்டோவாக இந்த ஐசிஹெச்ஆர் எனப்படக்கூடிய அந்த அமைப்பு வந்து ஒன்றிய அரசுடைய எல்லா நிறுவனங்களுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் கொடுத்து காட்சிப்படுத்த சொல்றாங்க. இப்போ நான் காமிச்ச இந்த பிடிஎஃப் ஃபார்மேட் போட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணும்? அதாவது பாகிஸ்தானில் இவ்வளவு இந்துக்கள் இவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்களால் தாக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இயல்பாகவே ஏற்படும். அதுவே வரலாறு என்ன சொல்லுது, இங்கேயும் அது போன்ற சம்பவங்கள் நடந்துச்சு. இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரர்களும் இந்துத்துவ அமைப்புகளும் முஸ்லிம்களை திட்டமிட்டு குறிவைத்து கொல்லக்கூடிய செயல்களில் ஈடுபட தான் செஞ்சாங்க. இங்கிருந்தும் ஒவ்வொரு முறையும் மைக்ரேட் ஆகி அங்க போக தான் செஞ்சாங்க. அப்போ இரண்டு தரப்புலையுமே யாருமே விரும்பாத ஒரு கசப்பான சம்பவங்கள் நடக்க தான் செஞ்சுச்சு. அப்போ இதை முத எதுக்காக ரிமம்பரன்ஸாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு கேள்வியே வருது. ஏன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திரத்தை நம்ம கொண்டாடுறோம். சுதந்திரத்தையும் போது நீங்கள் பிரிட்டிஷ்காரர்கள் பண்ண கொடுமைகளையும் நம்ம ஏன் இதுக்காக போராடணும் என்பதையும் இணைத்து பார்த்து தான் சுதந்திர தினத்தை கொண்டாடுறோம். வெறுமனே நம்ம சுதந்திர தினத்தை இவங்கெல்லாம் நம்ம இப்படி போராடிக்காங்கன்னு மட்டும் சொன்னோம்னா இவங்க ஏன் போராடினாங்க, அப்போ அவங்க எதுவும் செய்யலையா, இவங்க என்ன பண்ணாங்கன்ற கேள்வி வரும். அது போக அதை மட்டும் கொடுமைப்படுத்தினதை மட்டும் சொன்னோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஏன் அதை எதிர்த்து வெகுண்டெழுகலை அப்படின்ற கேள்வி வரும். அப்போ வரலாறு என்பது இரு தரப்பையும் சொன்னால் மட்டும்தான் முழுமையடையும். ஆனால் இங்கே முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் மீது ஒரு வெறுப்பை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பாகிஸ்தானில் நடப்பதை மட்டுமே இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு காட்சிப்படுத்தப்படுது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான செயலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கு காட்டினா அவங்களுடைய மனநிலை என்னாகும்? ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முஸ்லீம் பையன், ஒரு மாணவன் ஒரு நோன்பு வச்சுட்டு வர்றான் அப்படின்னா அவனுடைய ஹோம்ஒர்க்கெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவன் நண்பன் எழுதுவான். அவன் வந்து நோன்பு வச்சிருக்கான் அப்படின்றக்காண்டியே அவனுக்கு முன்னாடி உணவை அருந்தக்கூடிய, தண்ணீர் குடிப்பதை கூட தவிர்க்கக்கூடிய மாணவர்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள். அது போக சபரிமலைக்கு இது ஒரு மாலை போடுறாங்க, கோயிலுக்கு ஒரு மாலை போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடி நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி தவிர்க்கக்கூடிய சிந்தனையுடையதான் மாணவ சமூகம். மாணவ சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே எல்லோருமே நண்பர்கள் மட்டும்தான். அப்போ இங்கே வெறுப்புணர்வு, சின்னத்துறை போன்ற சம்பவங்கள் சாதி மத ரீதியாக ஏன் ஏற்படுது அப்படின்னா சின்னத்துறை இப்படியான தாக்குதலை செஞ்ச அந்த பையனுக்கு ஒன்று அந்த குடும்பத்தில் அப்படியான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்க வேண்டும், அல்லது தெருவுலேருந்து கற்றுக்கொண்டிருக்க வேண்டும், அல்லது வெளிப்புறத்திலிருந்து அது போன்ற சிந்தனைகள் அவனுடைய தலைக்கு ஏற்றப்பட்டிருக்கணும். இப்படியான விஷயங்கள் நடந்தால் மட்டும்தான் இப்படியான கொடூர சம்பவங்கள் என்பது அரங்கேறும். அது போன்ற ஒரு கொடூரமான சம்பவத்தை தான் மக்கள் மனசுல, மாணவர்கள் மனசுல திணிக்க வேண்டும் என்பதற்காகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள் இந்த ஐசிஹெச்ஆர் ஏற்படுத்தக்கூடிய இந்த மோசமான ஆவணத்தை காட்சிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி raj bhavan இல் இருக்கக்கூடிய செயலாளர் ஆளுநர் ரவி அவருடைய அனுமதியோட இங்க இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூலுக்குமே ஒரு கடிதத்தை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப மோசமானது. ஏன்னா இப்படியான ஒரு நடைமுறையை தமிழ்நாடு அரசு கொண்டாட வேண்டும் என்றோ நினைவுபடுத்த வேண்டும் என்றோ எந்த ஒரு அறிக்கையோ ஸ்டேட்மெண்ட்டோ கொடுக்கவே இல்லாத போது ஏன் இந்த ஆளுநர் மட்டும் சம்பந்தமே இல்லாம அவர் பணியே இல்லாத போது, ஏன்னா பல்கலைக்கழகத்தில் தலையிட்டா கூட ஒரு வேந்தர் அப்படின்ற அடிப்படையில் அவர் வந்து தலையிடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவருக்கும் பள்ளி கல்வித்துறைக்கு சம்பந்தமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய பள்ளி நிர்வாகத்தில் தலையிடக்கூடிய வேளையில் ஏன் இந்த ஆளுநர் ரவி அவர்கள் ஈடுபடுகிறார் என்ற பெரிய கேள்வி இருக்கு. இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு என்பது இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு தான் இருக்கு. ஏன்னா எப்பவும் போல ஆளுநர் திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக பேசுகிறார், அவர் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய அடிமையை போல பேசுகிறார், ஒன்றிய அரசுடைய அடிமையை போல பேசுகிறார். இப்படியெல்லாம் இந்த விஷயத்தை கடந்து போக முடியாது. பாதிக்கப்பட போவது வெறுப்பு, பிரிவினை என்பது உருவாகப்பட போவது என்பது இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு.
மாணவ செல்வங்களை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா உடனடியாக இந்த ஆர்டரை நம்ம வந்து தடுத்து நிறுத்தணும். அதை தான் சசிகாந்த் செந்தில் அவர்களும் சொல்றாங்க, அதை தான் பிரின்ஸ் கஜேந்திர பாபுவும் சொல்றாங்க. அப்ப ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியே இந்த கடிதம் வந்து எல்லா பள்ளிகளுக்கும் போயிருக்கு அப்படின்னா அப்ப எந்தெந்த பள்ளிகள் எல்லாம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இப்படிப்பட்ட ஒரு நினைவு நாளை கொண்டாடி இருக்கிறாங்களா, அனுசரிச்சிருக்காங்களா அப்படின்ற பட்டியலை தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை ஆய்வு பண்ணி ஆக வேண்டும். அப்படி ஏதேனும் ஒரு ஸ்கூல்கள் இப்படியாக அனுசரித்தால் அவங்களுக்கு உடனடியாக நோட்டீஸ் கொடுத்து விளக்கம் கொடுக்க வேண்டும். ஏன்னா பள்ளி கல்வித்துறை சொல்லாத நீங்க ஏன் பண்ணீங்க அப்படின்ற ஒரு விளக்கம் கண்டிப்பாக கேட்க வேண்டும். இனிமேல் வரக்கூடிய ஆண்டுகளில் இது போன்ற ஒரு ரிமெம்பரன்ஸ் டேவை கொண்டாடக்கூடாது என்ற எச்சரிக்கையுமே விடப்பட வேண்டும். இது எந்த செய்தியிலுமே வெளியாக போனது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. கண்டிப்பாக தமிழ்நாடு மக்கள் இது குறித்து விழிப்புணர்வு அடைய வேண்டும். ஆளுநர் ரவி அவர்கள் அனுப்பின இந்த கடிதத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய குரல்கள் என்பது தமிழ்நாடு அரசிடம் மட்டுமல்ல, தமிழ்நாடு மக்களிடமிருந்து எழ வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நினைவுகளை வந்து எல்லோருக்குமே கடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய modi அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், என்ன அப்படின்னா நீங்க உருவாக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கையில காந்தி இறந்து போனார் அப்படின்னு தான் இருக்கு. அவர் சுடப்பட்டார் என்பது கூட இல்ல, யார் சுட்டது என்ற பெயரும் இல்ல. அது மட்டுமல்ல, பாபர் மசூதி இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதிகளால இடிக்கப்பட்டது அப்படின்றது இல்லாம வெறுமன டூம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லி நீங்க மாத்திருக்கிறீங்க. சுதந்திர போராட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும் பகுதி வந்து அழிக்கப்பட்டிருக்கு, நீக்கப்பட்டிருக்கு. திப்பு சுல்தானை பற்றிய வரலாறு என்பது நீக்கப்பட்டிருக்கு. அப்ப தொடர்ச்சியாக சுதந்திர போராட்டத்தை நீங்கள் மறைக்கக்கூடிய வேலையில் ஈடுபடுறீங்க. ஏன் ஈடுபடுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் சுதந்திர போராட்டத்துக்கு சம்பந்தம் இல்லை. சுதந்திர போராட்ட உணர்வு எப்படி மாணவர்களுக்கு கடத்தப்படக்கூடாது, அந்த வரலாறு நினைவுபடுத்தக்கூடாது என்று திட்டம் போட்டு நீங்க செயல்படுறீங்களோ அதே போன்று மாணவர்கள் மனதில் சின்ன வயசுலேயே நஞ்ச புகுத்தணும், வெறுப்பை புகுத்தணும், அப்பதான் பெரிய ஆளை வரும்போது அவன் சங்கியா மாறுவான், நமக்கு வேலை மிச்சம் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை இங்கே உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் இப்படிப்பட்ட மறக்கப்பட வேண்டிய, தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு சம்பவங்களை எல்லாம் வரலாறாக மாற்றி அதையும் ஒரு நினைவு நாளாக கொண்டாட வைக்கக்கூடிய சூழ்நிலை என்பதை நீங்கள் ஏற்படுத்துறீங்க. நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா அது உங்களுடைய கல்வி நிறுவனத்திலையும் ஒன்றிய அரசுடைய பொதுத்துறை நிறுவனத்திலையும் நடத்திக்கோங்க, அதுவே முதல் தப்பு தான். ஆனால் நீங்க மக்களுடைய கருத்துக்களை கேட்க மாட்டீங்க. நீங்க தான் உங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக வெறுப்பை பரப்புறீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இங்கே சகோதரத்துவம் நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில அதை கெடுக்கணும் அப்படின்றக்காண்டி ஒரு அரசியலமைப்பு நியமன பதவியில் இருக்கக்கூடிய ஆளுநரை பயன்படுத்தியே இதை கொண்டாடணும்னு சொல்லி ஒரு உத்தரவை போட வைக்கிறீங்க அப்படின்னா இது எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு விஷயமா இருக்கு. தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த கடித போக்குவரத்தை தடுத்து நிறுத்தணும். இது போன்ற கடிதங்கள் ஆளுநர் மாளிகையிலிருந்து வந்தால் அது பள்ளி கல்வித்துறை கண்காணித்து அந்த பள்ளியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற ரிமெம்பரன்ஸ் டேவை தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஸ்கூல்லையுமே கொண்டாட விடாதபடி தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கையா இருக்கு. நன்றி.